நூற்றி இருபத்தி ஏழாம் திருக்குறள். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கா. அதனுடைய பொருள் அந்த ஒரு சில பேருக்கு தான் பொருள் தெரியும், குறள் எல்லாருக்கும் தெரியும், பொருள் யாருக்கும் தெரியாது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு அம்மா பூசை முடிஞ்ச உடனே பங்கு சாமியாரை வாழ்த்துறதுக்காக சக்கரிஸ்துக்கு ஓடியாந்துச்சு. சாமி ஐயோ ஐயோ ஐயோ, உங்களுக்கு திஷ்டி, உங்களுக்கு திஷ்டி, உங்களுக்கு திஷ்டின்னுச்சு. சாமியாருக்கு தூக்கி வாரி போட்டது. என் பிரசங்கத்தை பாராட்டுறது இந்த அம்மாவுக்கு தான் நான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி. என்னம்மா அப்படிப்பட்ட நான் பேசிட்டேன், இது திஷ்டி திஷ்டின்றீங்களே, என்ன பாயிண்ட்டை நான் சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கவர்ச்சிகரமாக இருந்திருக்குன்னு சொல்லி ஃபாதர் அந்த அம்மாவை கேட்டார். அந்த அம்மா என்ன சொல்லிச்சான்னு தெரியுமா? எனக்கு என்ன புரியுது, எனக்கு என்ன புரிஞ்சு, இல்லை என்ன பாராட்டுறேம்மா அதுக்காக தான் சொன்னேன். இல்லை நீ அந்த கையை கையை ஆட்டி பேசுகிறீங்கல்ல, மக்கள் சிரிக்கிறாங்கல்ல, அதிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ கவர்ச்சிகரம். அன்புள்ள சகோதரர்களே, நாக்கு அடக்கு, உயிரோடு இருக்கும்போது ஆக்கு, அந்த நாக்கு சுத்தமாக இருக்கணும். எல்லோரையும் அன்பாக வரவேற்க வேண்டும். கண்ணு கூட தான் நம்ம நாக்கை பற்றி பேசணும். அன்பாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் கஷ்டப்படுகின்ற அளவுக்கு நீ பேசக்கூடாது. ஒரு இடத்துல உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படக்கூடிய ஏதோ ஒரு உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி அப்படின்லாம் கிடையாது. அவனை பார்த்து ஒரு அசிங்கமாக பேசிட்டான். இந்த உயர்ந்த ஜாதின்றவன் அந்த மூஞ்சி முகாரையில் வச்செல்லாம் உயர்ந்த ஜாதி கீழ் ஜாதிலாம் சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் சொல்லிவிடுறேன்னே. இப்போ நீங்கள் வந்து இத்தாலிக்கோ, இப்போ ரோமில் இருக்கிறார் நம்ம மோடி அவர்கள், இத்தாலிக்கோ ஜெர்மனிக்கே போய் உன் மூஞ்ச வச்சு நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எவனும் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நம்ம மூஞ்சி அது மாதிரி க பா கறி பானை மாதிரி இருக்குது. ஒன்று எவன் பாராட்டுவான்? ஒன்று பார்த்த உடனே எல்லாரும் தெட்டு இப்படி இப்படி பார்க்குறாங்க. சில பேர் என்னால் இவ்வளோ கருப்பாக்குறான்னு பசங்க அப்படி பார்க்குறாங்க. வெயிட் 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 அப்படின்னு சொல்லி ah you no paint here, no paint, you look very black அப்படின்றா. அங்கே போய் பாலை அடைக்குன்னு வரணும் நீங்கள். அப்படி ஒருத்தர் உயர்ந்தவர் என்ன பண்ணார், தன்னோடு வேலை செய்கின்ற ஒருவரை பார்த்து கோபத்தில் ஒரு மாதிரி பேசிட்டார். என்ன பேசினார்னா, டேய் பரப்பையா அப்படின்ட்டார்.
அந்த ஆள் என்ன பண்ணா, ஐயா உங்களுக்கு வேறு வார்த்தை கிடைக்கலையா? இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டில் வேலை செய்கிறேன், உங்கள் வயலில் வேலை செய்கிறேன், எடுபுடி செய்கிறேன், சில டைமில் சாப்பாடு கிடைக்கிது, சில டைம் எனக்கு சாப்பாடு கிடைக்கல, என்ன போய் இந்த வார்த்தை சொல்கிறீங்க? உங்களை எத்தனை பேர் அந்த மாதிரி வார்த்தை சொல்கிற ஆளுங்க இருக்கிறாங்க தெரியுமாங்க? இங்கே சொல்ல மாட்டீங்க, மெட்ராஸில் தீட்டி விடுவான், தீட்டி ஊரில் போய் சொல்கிறீங்க. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் அப்படின்னு நீ காக்கலைன்னா சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு அதற்குரிய தண்டனை அப்புறம். அது புனித அந்தோனியார் நமக்கு செய்கிற புதுமைகளாக இருக்கணும். இந்த திருவிழாவிலிருந்து எல்லோரையும் அன்பாக அழைக்கின்ற, எல்லோரையும் அன்பாக பாராட்டுகின்ற, எல்லோரையும் வரவேற்கின்ற நாக்கு உடையவர்களாக, பார்வை உடையவர்களாக, பண்பு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதான் அந்தோனியார் எடுத்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் ஆனேன் என்று முதல் வாசகத்திலே புனித சின்னப்பர் சொல்வதை கேட்டிருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் மார்க். அவங்கவுங்க ஆளுங்களுக்கு அவங்க ஆளாக இருக்கக்கூடாது, அப்படி இல்லை. அந்த மாதிரி ஆள் என்ன ஆளியா, என்ன ஆள்? ஆண்டவர் சிங்காரவனத்தில் ஆதாம் ஏவாளை படைக்கின்ற பொழுது அவங்கவுங்க அவங்கவுங்க நான் படைச்சார் இல்லை, ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேர் தான் படைச்சார் ஆண்டவர். ஆக நாம் எல்லோரும் சகோதரர்கள், நாம் எல்லோரும் நண்பர்கள், நாம் எல்லோரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அங்கங்கள், சகோதர சகோதரிகள். எல்லாம் ஒத்துக்கிறீங்களா? இது இப்படிலாம் இல்லைன்றவங்க கை தூக்கு. சின்ன குழந்தைக்கு எதுக்கு வேணாலும் கை தூக்கின்னு இருப்பாங்க, முன்னால் உட்காந்து இருப்பாங்க. கெட்ட பிள்ளைங்களாம் கை தூக்கு அப்படின்னு நான் சில இந்த எல்கேஜி யூகேஜிலாம் நான் கேட்டிருக்கிறேன். கெட்ட பிள்ளைங்களாம் கை தூக்கணுன்னு ஒரு பத்து பசங்க கை தூக்கும், அது தெரியாது கெட்ட பொண்ணு எல்லாத்துக்கும் கை தூக்கும். இன்று இந்த விழாவிலிருந்து நம்ம சித்தாலப்பாக்கம் பங்கு மக்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய புனித அந்தோனியார் இடத்திலிருந்து நாகாக்க சுத்தமான வார்த்தைகளை பேசும். இவ்வளோ அழகாக பாடுறீங்க. உன்னதங்களிலே இறைவனுக்கு என்ன ராகம் அது? தொடக்கத்திலே கல்யாணி ராகம். ஆ, ஒரு அஞ்சாறு ராகத்தை நீங்கள் பாடியிருக்கிறீங்க. அதெல்லாம் பாடும்போது இந்த ராகம் எவ்வளோ நல்லா இருக்குது. கோயிலை விட்டு வெளியே போகணுன்னு அந்த நாக்கு ஏன் நாறுது? ஏன் நாறுது? சாக்கரை. நற்கருணை உட்கொள்கின்ற நாக்கு நம்முடைய நாக்கு, இறைவார்த்தை சொல்லுகின்ற நாக்கு நம்முடைய நாக்கு, பாடுகின்ற நாக்கு நம்முடைய நாக்கு, இறைவன் படைத்த நாக்கு நம்முடைய நாக்கு சுத்தமாக போது அந்தோனியார்கிட்ட கேட்டு தெரியும்.
கடைசியாக புனித அந்தோனியார் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது, ரொம்ப மனிதநேயம் உள்ளவர். எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன் உள்ளது தான் நான் சொல்கிறேன். எல்லோருக்கும் புதுமை செய்கிறவர், எல்லோரையும் சகோதரராக நினைத்தவர் புனித அந்தோனியார். ஆகவே எல்லாருக்கும் புதுமை செய்தார், ஏழைகளுக்கும் புதுமை செய்தார். நம்முடைய நற்செய்தி இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளும், நிச்சயமாக நற்செய்தியிலிருந்து தான் புனித அந்தோனியார் கற்றுக்கொண்டார் என்று சொல்ல வேண்டும். புனித அந்தோனியார் இப்போ நமது ஆண்டவர் ஒரு சில பேருடைய வீட்டில் போய் சாப்பிட்டார் சாப்பிட்டார். இது பரிசேயர்கள் வெளியிலேருந்து காமெண்ட் அடிச்சுட்டு இருக்கிறானுங்க. பரிசேயர்களுக்கு காமெண்ட் அடிக்கிற வேலை தான். அதுபோல் நம்ம பங்கில் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நம்மள ஒரு சில பேருக்கு காமெண்ட் அடிச்சுனுங்கிறதே தான் முழு நேர வேலை. வேலையெல்லாம் திண்டாட்ட நீ எப்படியா சொல்லுவ இந்தியாவில்? நீ தான் காமெண்ட் அடிச்சு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்துங்கிறே. ஆக காமெண்ட் அடிக்கிற குழு சேர்ந்துரு சேர்ந்துரு join, you will get job. வெளியிலேருந்து எல்லாம் காமெண்ட் அடிச்சுட்டு இருந்தானுங்க பரிசேயர்கள்லாம். அப்போஸ்தலர்களை கூப்பிட்டு பேசுகிறானுங்க. நேராக ஜீசஸ் கிட்ட பேசுனா சரியாக நோஸ் கட்டு கொடுத்துருப்பாருன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போஸ்தலர்களை கூப்பிட்டு பேசுகிறானுங்க பரிசேயர்கள். ஏயா உங்கள் போதகர் உங்கள் வீட்டிலாம் வந்து சாப்பிட்டுங்கிறாரு, C C C C C C சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்கு. இவங்க வீட்டில் சாப்பிட்லாமா? முதல்ல இவங்க வீட்டில் வந்து உட்காரலாமா ஐயா? இவங்க வீட்டில் அறுபது தாண்டி உள்ளே வரலாமா? அங்கே போய் உக்காந்து சாப்பிட்டுன்னு ஜாலியாக இருக்கிறாரியா உங்கள் பேர், செய்யலாமா அப்படின்னு சொல்லி காமெண்ட் அடிப்பது ஆண்டவருடைய காதிலே ஒலிக்கிறது. ஆண்டவர் கொஞ்சம் சாப்பிட்ட பதில் சொல்கிறார். மருத்துவர் நோய் உற்றவனுக்கு தான் மருத்துவர், நோய் அற்றவனுக்கு மருத்துவர் அல்லன்னு சொல்லி பேசுகிறார். ஆகவே இங்கே ஒரு சமத்துவம். இந்த சமத்துவத்தை அனுசரிக்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள். பல ஊர்கள்லேருந்து வந்திருக்கிறீங்க, பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கிறீங்க, பல இடங்கள்லேருந்து வந்திருக்கீங்க. இருப்போம் இருப்போம் அப்படி தான் இருப்பான், என்ன பண்ணுறது? ஆனால் நாம் எல்லோரும் ஒன்றுதான். இது எத்தனையோ பாடல்கள் இருக்கின்றன. இந்தியில் பாடுவேன், தமிழில் பாடுவேன், கன்னடாவில் பாடுவேன். அதெல்லாம் வேண்டாம், ஆ அதெல்லாம் வேண்டாம். நாம் எல்லோரும் சகோதரர்கள். நமது சினிமாவில் வந்த ரம்பையின் காதல் என்கின்ற ஒரு சினிமாவில் வந்து ஒரு பாடலுடைய ஒரு ப மட்டும் பாடுறேன். அதில் எவ்வளவோ அர்த்தம் இருக்கிறது. நாம் எல்லோரும் வாழ பிறந்தவர்கள். ஒரு நாளைக்கு நாம் இறந்து போவோம். இறந்து போய் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவோம். அங்கேயும் சமத்துவம் இருக்கிறது என்றால் இங்கும் சமத்துவம் இருக்க வேண்டும். கல்லறையில் சமத்துவமாக இருந்து என்ன புண்ணியம்? எல்லாம் முடிந்து போன நேரத்தில் சமத்துவம் எதற்கு? சாப்பா பொடி சாப்பா சாப்பா அப்படியே பொடி சாப்பா, அதே கீழே பொடி, அதே கீழே பொடி. அதான் சுருதி கரெக்டாக பாடுங்க.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண. Sithalapakkam சமரசம் உலாவும் இடமே. சாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் தீயோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் காடு. சுடுகாடு. தொல்லையின்றிய தபலாடி தூங்கிடும் வீடு உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. சமரசம் உலாவும் இடமே நம் வா கை தட்டினாக்கா அசிங்கமாகப்படும். நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. நமது பங்கு சமரசம் உலாவும் பங்கு. நம் ஒவ்வொருத்தருடைய வீடும் சமரசம் உலாவும். நான் ஒரு நாளைக்கு திடீர்னு வேஷம் போட்டு உன் வீட்டுக்கு முன்னால் நிற்பேன். உன் வீட்டில் கூப்பிட்டு எனக்கு காப்பியோ ஏதாவது தின்றதுக்கு நான் கொடுத்தேன்னா உன் குடும்பம் சமரசம் உள்ள குடும்பம். சில பேர் கேள்வி கேட்டுனா உட்காந்துருப்பான், அதில் சும்மா இல்லைன்ட்டு கூட அனுப்பிட்டா கூட போயிடலாம். நீ என்ன ஒரு பாதி உசுறு போச்சு. ஆமாம், எந்த தெருவு? கம்யூனிட்டி. இந்த மாதிரி கேள்வி கேட்கலாமா அந்த கேள்வி? கம்யூனிட்டினா முட்டாள்னார் தான். கேட்கலாமா அந்த கேள்வி? எந்த தெருவு? இல்லை, எதுக்கு கேட்டேன்னா சும்மா கேட்டேன். சும்மா கேட்கறதில்ல, துரி துரி பார்த்து வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை இருக்கும்பொழுது எல்லோரையும் அன்பு செய்து. பறவைகளை பாருங்கள், அதனுடைய பார்வை எல்லார் மேலும் படுகிறது. மிருகங்களை பாருங்கள், எல்லார் வீட்டுக்கும் போகிறது, யார் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுகின்றது. இது இவர் அது அவர் என்று மிருகங்கள் பார்ப்பதில்லை, பறவைகள் பார்ப்பதில்லை, பூச்சிகள் பார்ப்பதில்லை. அறிவுள்ள மனிதன் நீ ஏன் பேதம் பார்க்குற? அறிவுள்ள அறிவு கெட்டவனை நீ ஏன் பேதம் பார்க்குற? அப்போ மிருகத்தோட மோசம், அப்போ பறவைகளை விட மோசம். சூரியன் எதை பார்க்கிறது? எல்லாரையும் பார்க்கிறது. நிலா எல்லோருக்கும் வெளிச்சம் தருகிறது. ஆக அப்படிப்பட்ட சமத்துவ சமத்துவ உணர்வை நமது அந்தோனியார் தரும்படியாக நாம் வேண்டிக் கொள்வோம். Praise the Lord, praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க.